உடனுக்குடன் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் வாரச்சந்தையில் ஆடுகள் விற்பனை களை கட்டியிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். மேலப்பாளையத்தில் ஆடுகள் விற்பனை களை கட்டியிருக்கிறது. சிறிய கிடா 5000 வரையிலும் பெரிய கிடா 40,000 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரே நாளில் சுமார் 2 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை ஆனதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். வெளி மாவட்டங்களில் இருந்து வியாபாரிகள் வருகை தந்துள்ளனர். போட்டி போட்டு ஆடுகளை வாங்கிச் செல்வதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது நெல்லை செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், இந்த ஆட்டு சந்தை தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமா உமா, தென் மாவட்டங்களில் மிகவும் புகழ்பெற்ற சந்தையாக, குறிப்பாக கால்நடை சந்தையாக இருப்பது நெல்லை மாவட்டத்தில் உள்ள மேலப்பாளையத்தில் உள்ள சந்தையாகும். இந்த சந்தைக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம், உசிலம்பட்டி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு தென் மாவட்டங்களிலிருந்து மிக அதிகமாக கால்நடைகள் கொண்டு வந்து இந்த பகுதியில் விற்பனை செய்யப்படுவது வழக்கமாக உள்ளன. குறிப்பாக ஆட்டு சந்தை என்பது மிகவும் புகழ்பெற்றதாக விளங்கக்கூடியதாக உள்ளன. ஏனால் செவ்வாய்க்கிழமை என்றாலே மேலப்பாளையத்தில் ஆட்டு சந்தை என்பது மிக சிறப்பாக செயல்படும். தற்போது இந்த ரமலான் பண்டிகையை ஒட்டி தென் மாவட்டங்களில் பல்வேறு பகுதியில இருந்து ஆடுகள் தங்கள் விற்பனைக்காக மிக அதிகமாக வந்துள்ளது. குறிப்பாக விவசாயிகளும் மிக அதிகமாக ஆடுகளை கொண்டு வந்து தங்கள் விற்பனைக்காக வைத்துள்ளார்கள். குறிப்பாக சிறிய கடா என சொல்லக்கூடிய அந்த கடா 5000 ரூபாய் முதல் பெரிய கடா என சொல்லக்கூடிய 40,000 ரூபாய் வரை தங்கள் விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல ஆடுகள் சுமார் 4000 ரூபாய் முதல் கிட்டத்தட்ட 36,000 ரூபாய் வரை தங்களுடைய விற்பனை செய்யப்பட்டு கொண்டு வந்து வருகிறது. இன்று ஒரே நாளில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆடுகள் மற்றும் கிடாக்கள் தற்போது விற்பனைக்கு வந்துள்ளதன் காரணமாக இந்த ரமலான் பண்டிகையை ஒட்டி இஸ்லாமியர்கள் மிக அதிகமாக தங்களுடைய வாங்கி கொண்டு செல்கிறார்கள். மேலும் கேரளா மாநிலத்திற்கும் இங்கே இருந்துதான் மிக அதிகமாக ஆடுகள் தங்கள் விற்பனைக்கு அங்குள்ள வியாபாரிகள் வந்து வாங்கி செல்வது வழக்கமாக உள்ளது. அதன்படி இன்று கேரளாவில் இருந்து மிக அதிகமாக அந்த ஆடுகளை வாங்குவதற்காக ரமலான் பண்டிகைக்காக மிக அதிகமாக அங்குள்ள பொதுமக்களும் நேரடியாக வந்துள்ளார்கள். கிட்டத்தட்ட இன்று ஒரே நாளில் மேலப்பாளையம் மாட்டுச் சந்தையில் 2 கோடி ரூபாய்க்கு தங்கள் விற்பனை வந்து நடைபெற்றுள்ளதாக அங்குள்ள நிர்வாகத்தினர் வந்து தெரிவித்துள்ளார்கள். மேலும் பல்வேறு இடங்களில் வரக்கூடிய அந்த விவசாயிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் தேவையான அடிப்படை வசதிகளை அந்த சந்தையில் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதும் பொதுமக்களோட கோரிக்கையாக உள்ளதுமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.